Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை பயனாளிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 மிக முக்கிய புதிய அறிவிப்பு வந்து இப்போ வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் level2cleverங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல் அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடை ஊழியர்களுக்கு அறிவுறுத்தல். ரேஷன் கடைகளை உரிய நேரத்தில் திறக்காத பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறவுத்துறை வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சென்னை மற்றும் புறநகரில் காலை 8:30 மணி முதல் பகல் 12:30 மணி வரையும், பிற்பகலில் 3:30 மணி முதல் இரவு 7 மணி வரையும் செயல்படவும், பிற மாவட்டங்களில் காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையும், பிற்பகலில் 2 மணி முதல் 6 மணி வரையும் கடைகளை திறக்க கூட்டுறவுத்துறை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது இனிமேல் ரேஷன் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதி சுற்றியுள்ள வட்டாரங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 8 மணி முதல் மதியம் 12:30 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிற்பகலில் பார்த்தீங்க அப்படின்னா 3 மணிக்கு ஓப்பன் பண்ணி இரவு 7 மணி வரைக்கும் செயல்படும். ஸோ சென்னையை தவிர்த்து பிற மாவட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா காலை 9 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரைக்கும் கடை ஓப்பனில் இருக்கணும். அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் போக பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் கடைகள் திறந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் துறையிலேருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. புதிய ரேஷன் அட்டை கோரி 2 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுற்ற பின்பு அவர்களது விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் அட்டை வழங்கப்படும் என உணவுப் பொருள் வழங்கல் துறை தகவல் வெளியிட்டுள்ளது. ஸோ கடந்த 1.5 to 2 வருஷமாகவே பார்த்தீங்கன்னா யாருக்குமே புதிய ration card அப்படிங்கிறது யாருக்குமே தரலை. ஸோ இருந்தாலும் இதுக்கு இப்போ என்ன ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தேர்தல் விதிமுறைகள் நடத்தையில் இருப்பதால் இப்போ வந்து அதை கொடுக்க முடியாது. ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகிக்கும் பணி வந்து தொடங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கார்டு எல்லாமே அச்சடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக யார் யாரெல்லாம் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்களோ அவங்க வீட்டுக்கே பார்த்தீங்க அப்படின்னா தபால் மூலம் ரேஷன் கார்டுகள், புதிய வகை ரேஷன் கார்டுகள் அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் ஒரு 2 லட்சம் பேர் வந்து புதிய ரேஷன் கார்டுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு தேடி ரேஷன் கார்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதிக்குள் ரேஷனில் அனைத்து பொருட்களும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளில் துவரம்பருப்பு, பாமாயில், கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாகவும் இதனால் இந்த பொருட்கள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என்றும் புகார் எழுந்துள்ளது. இது குறித்து விளக்கம் அளித்துள்ள தமிழக அரசு இம்மாத இறுதிக்குள் அனைத்து பொருட்களும் 100% வழங்கப்பட்டுவிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது ஏப்ரல் மாதத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாம் ஆயிலுக்காக இருக்கட்டும், துவரம்பருப்பு, கோதுமை இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டுப்பாடு நிலை வருவதாக வந்து ஒரு நியூஸ் ஒன்று வைரலாக பரவிட்டு இருந்தது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே வந்து இப்போ கொள்முதல் செஞ்சுட்டாங்க தமிழக அரசுலேருந்து. ஸோ அதுக்கான லேட்டஸ்ட் வீடியோவும் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போது அந்த கொள்முதல் செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த 4 நாட்களில் எல்லாத்துக்குமே அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குமே பெண்டிங் வைக்காமல் துவரம்பருப்பு, பாமாயில், கோதுமை வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரேஷன் வாகனங்களுக்கு GPS பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரேஷன் பொருட்கள் பாதுகாப்பாக சென்றடைவதை உறுதி செய்யும் பொருட்டு அவற்றை ஏற்றிச் செல்லும் வாகனங்களில் GPS கருவிகள் பொருத்த நடவடிக்கை எடுக்குமாறு கூட்டுறவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதாவது ரேஷன் பொருட்கள்லாம் ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த வாகனங்களுக்கு இனிமேல் பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் பொருத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு பாதுகாப்பான முறையில் தான் சென்றடையுதா ரேஷன் கடைக்கு அப்படின்னு உறுதி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ ரேஷன் கடைக்கு பொருட்களை ஏற்றிட்டு வரக்கூடிய அந்த வாகனங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஜிபிஎஸ் கருவிகள் பொருத்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டுறவுத்துறையிலேருந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ கடைசி நியூஸை பார்த்தீங்கன்னா நியாய விலை கடைகளுக்கு சரியான எடையுடன் பொருட்கள் விநியோகம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்களிலிருந்து பொதுமக்கள் தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பிறகு அவற்றை நியாய விலை கடைகளுக்கு அனுப்ப வேண்டும். இதற்கான அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிலிருந்து பொருட்களை நியாய விலை கடைகளுக்கு வேகமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக அரசு வகுத்துள்ள வழிகாட்டு நெறிமுறைகளிலிருந்து விலக்கிச் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கிலிருந்து தரம் மற்றும் எடை ஆகியவற்றை சரிபார்த்த பிறகு அத்தியாவசிய பொருட்கள் லாரியில் ஏற்றப்பட வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருட்கள் ஏற்றுறதுலேருந்து நியாய விலை கடைகளுக்கு கொண்டு வர்ற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட எடை இது எல்லாமே உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா ரேஷன் பொருட்கள் ஏற்றி செல்லக்கூடிய அந்த வாகனத்தில் 60 கிலோ தராசு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து உறுதி செய்ய வேணும் அப்படின்னு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தா இந்த 5 வகையான செய்திகளுமே மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான செய்தி அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.